பிசாசே, எங்கே உன் வல்லமை? Praise the Lord. கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடிப்போகும். யாக்கோபு நான்கு ஏழு. கொடியவர்களாயிருந்த பிசாசு பிடித்த இருவர் இயேசுவை பார்த்த உடனே தங்களை பன்றி கூட்டத்தில் அனுப்பிவிட வேண்டிக் கொண்டதிலிருந்து பிசாசுகள் இயேசுவிற்கு எவ்வளவு பயப்படுகின்றன என்பதை நாம் Mathew எட்டு இருபத்தி எட்டில் அறிந்து கொள்ள முடிகின்றது. பிசாசு இயேசு என்ற பெயருக்கு முன்பாக நடுங்குவது மட்டுமல்ல, மண்டியிடும். பிலிப்பியர் இரண்டு பத்து. இவ்வுலகில் நடப்பது என்ன? பிசாசை வெற்றி கொண்ட இயேசுவை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு பிசாசிற்கு பயந்து மந்திரவாதிகளையும் செய்வினைகளையும் தாயத்துகளையும் தகடுகளையும் விபூதி, மஞ்சள், எலுமிச்சை என்று ஆண்டவர் அருவருக்கத்தக்க காரியங்களை செய்யும் மக்களை பார்த்து நம் தேவன் வருத்தப்பட மாட்டாரா? யோசிப்போம். சிலுவை மரணத்தின் மூலமாக பிசாசை நம் இயேசு வென்று விட்டார். இயேசுவின் வெற்றி அவரது பிள்ளைகளாகிய நமக்கும் நம்மை கட்டுப்படுத்த நினைக்கும் ஆவிகளிடமிருந்து வெற்றியை தரும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. என்றைக்கு நாம் நமது பாவங்கள் அனைத்தையும் ஆண்டவரிடம் அறிக்கை செய்து அவரது தூய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவரின் பிள்ளைகளாக மாறிவிட்டோமோ அன்றைக்கு நாம் பிசாசின் மேல் வெற்றி கொண்ட இயேசுவின் ஆளுகைக்குள் வந்துவிட்டோம். பாவங்கள் செய்து இருளில் வாழ்ந்து வந்த பழைய மனிதனை களைந்து போட்டு ரோமையர் ஆறு ஆறு கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதராக மாறும் பொழுது பிசாசின் மேல் மிகவும் எளிதாக வெற்றி கொள்ள முடியும். தன் உயிரை தன் இரத்தத்தை விலைக்கிரயமாக கொடுத்து பிசாசின் பிடியிலிருந்து மனிதனை மீட்ட அவரை வேதனைப்படுத்தும்படியாக திரும்பவும் பிசாசிற்கு பயந்து பிசாசின் அடிமைகளாக மாறும் மனிதர்களை என்னவென்று சொல்வது? இயேசுவின் இரத்தம் ஜெயம், பிசாசின் தலையை நசுக்கியவர் என் இயேசு என்று விசுவாச இறைவார்த்தைகளை கூறி இயேசுவின் இரத்தத்தை நம் மேலும் நம் வீட்டிலும் தெளித்தால் நம்மை விட்டு பிசாசு தலை தெறிக்க ஓடுவான். இதை விடுத்து அவனை நம் வீட்டிற்குள் வரவழைக்கும் எந்த மந்திரவாத செயல்களையும், நாள், நட்சத்திரம், கைரேகை, ஜோசியம் பார்த்தல் உட்பட இப்படிப்பட்ட செயல்களை நாம் செய்யாமலும் நினையாமலும் மந்திரவாத பொருட்களை வீட்டில் வைக்காமலும் இருந்தாலே போதும், அவன் நம்மேல் ஆதிக்கம் செலுத்தவே முடியாது. அவனை நம்மை விட்டு ஓட்டக்கூடிய ஒரே ஆயுதம் இயேசு கிறிஸ்து என்ற நாம மந்திரம்தான். பிசாசை துரத்த நம் தேவன் நமக்கு அனைத்து அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். Mathew பத்து ஒன்று. ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன. லூக்கா பத்து பதினேழு என்று சீடர்கள் சொன்னதையும், புனித பவுல் குறி சொல்லும் ஆவியை கொண்டிருந்த பெண்ணிடமிருந்து பிசாசை துரத்தியதையும் நாம் திருத்தூதர் பணிகள் பதினாறு பதினாறிலிருந்து முப்பத்தி நான்கு வரைக்கும் வாசிக்கின்றோம். ஆக தேவன் அவரது பிள்ளைகளாகிய நமக்கு பிசாசுகளை ஓட்டக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் பிசாசுகளை துரத்தும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவை நம்மை துரத்தும். திருத்தூதர் பணிகள் பத்தொன்பது பதினைந்து. பிசாசை குறித்து ஒரு நாளும் நாம் பயப்படக்கூடாது. எதிர்த்து நின்றால் அவன் ஓடி போய்விடுவான். யாக்கோபு நான்கு ஏழு. எபேசியர் ஆறு பத்திலிருந்து பதினெட்டில் கூறப்பட்டுள்ள ஆயுதங்களை தரித்தவர்களாய் கெர்ச்சிக்கும் சிங்கம் போல சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்ற ஒன்று பேதுரு ஐந்து எட்டு. பிசாசை இயேசுவின் நாமத்தினால் இயேசுவின் இரத்தத்தை தெளித்து விரட்ட முடியும். இயேசுவின் பிள்ளைகளாகிய மாறிவிட்ட நமக்கு பிசாசுகளை குறித்த பயம் இருக்கவே இருக்கக்கூடாது. பிசாசே, நான் உனக்கு எதிர்த்து நிற்கிறேன் என்று திரும்ப திரும்ப சத்தமாக சொல்வதால் பிசாசு ஒரு காலம் பயந்து விட மாட்டான். நம் வாழ்க்கையை ஆண்டவருக்கும் அவருடைய அதிகாரத்திற்கும் முற்றிலும் ஒப்பு கொடுத்தால் மட்டுமே அவனுடைய தாக்குதலை நாம் சமாளிக்க முடியும். எனவே எதிரியாகிய சாத்தானை தேடுவதில் நம் நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக நமது சிந்தை, ஆத்துமா, இருதயம் மூன்றையும் தேவனிடம் திருப்பி அவருடைய பாதுகாப்புக்குள் நாம் இளைப்பாறுவோம். ஜெபம் செய்வோம். பிசாசின் தலையை நசுக்கின இயேசுவே, பிசாசின் அம்புகள் என்னை தாக்காதபடிக்கு என்னையும் என் குடும்பத்தையும் சுற்றி இரத்த கட்டை இரத்த கோட்டை கட்டுவீராக. அதற்கு பாத்திரவானாக எங்களை மாற்ற வேண்டுமாறு உம்மை வேண்டுகிறேன். ஆமேன்.